Hi friends, welcome back to Bhuvanas Dream. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா coimbatore இருக்க chennai Silk தாங்க இருக்கும். ஃபர்ஸ்ட் லொகேஷன் பார்த்துலாம். இந்த ஷாப் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம coimbatore Oppanakara ஸ்ட்ரீட்ல மெயின் ரோட்ல உங்களுக்கு லொகேட் ஆயிருக்கு.
ஸோ டெய்லி டெய்லி நான் வந்து உங்களுக்கு வீடியோஸ் எல்லாம் அப்டேட் கொடுத்துட்டே தான் இருக்கேன். கண்டிப்பா நீங்க பாக்குறீங்க அப்படின்னு நம்புறேன். நம்ம chennai Silkல ஆடி களை கட்டிடுச்சுங்க. சேல்ஸ் எல்லாம் ரொம்ப சூப்பரா போயிட்டு இருக்கு. இப்ப நிறைய கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா ஆஃபர்ல போட்டிருக்காங்க. 10ல இருந்து 50% வரைக்கும் மென், விமன், கிட்ஸுக்கான கலெக்ஷனுக்கெல்லாம் ஆஃபர் போட்டிருக்காங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா 50% ஆஃப்ல இருக்கிற variety sarees தாங்க பார்க்க போறோம். ரொம்ப ரொம்ப சூப்பரான சாரீஸ் நிறைய காட்ட போறேன். சோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சோ இன்னைக்கு பார்க்க போறது எல்லாமே பாத்தீங்கன்னா நல்ல கிராண்டான கலெக்ஷன் தாங்க பார்க்க போறோம். எல்லாமே காட்டன் பேஸ்ல இருக்கிற சாரீஸ் தான். சிலதுல சில்க் சாரீஸ் கூட இருக்கு. சோ வாங்க வீடியோக்குள்ள போய் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். சோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது பியூட்டிஃபுல்லான ஃப்ளூரசன்ட் கிரீன் வித் டார்க் பிரவுன்ல உங்களுக்கு பியூட்டிஃபுல்லான ஒரு சில்க் சாரி டைப்ல இருக்க சாரி தான். ரொம்ப அழகா இருக்குங்க. கலர் காம்பினேஷன் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனாலதான் இதை ஃபர்ஸ்ட் எடுத்ததே நானு. இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு காப்பர் ஜரி போட்டிருக்காங்க. ஒரு மீடியம் சைஸ் பார்டர்ல போட்டிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு. கலர் காம்பினேஷனே ஒரு ஹைலைட் அப்படின்னு சொல்லலாம் இந்த சாரிக்கு. மத்தபடி பாடியில பாத்தீங்கன்னா செல்ஃப் டிசைன் பண்ணிருக்காங்க. இந்த சாரியோட பிரைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 455 மட்டும்தான். 910 ருபீஸ் இருக்கிறது வெறும் 455 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. சான்ஸே இல்லைங்க இந்த பிரைஸ்க்கு இப்படி ஒரு சாரி அப்படின்னா சான்ஸே இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். அதுக்கு இன்னொரு ஒரு யூனிக்கான விஷயம் பாத்தீங்கன்னா பிளவுஸ் உங்களுக்கு அழகா உங்களுக்கு நெட்டுல கொடுத்துருக்காங்க. யூஸ்வலா இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா சில்க் காட்டன் மாதிரியோ அல்ல அந்த மாதிரி காட்டன் பிளவுஸ் அந்த மாதிரி தானே கொடுப்பாங்க. பட் இதுல பாத்தீங்கன்னா நெட்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. நெட்ல கிரீன்ல பாத்தீங்கன்னா மரூன்ல பார்டர் வச்ச மாதிரி கொடுத்துருக்காங்க. நீங்க வேணா சில்க் காட்டன்ல ஒரு டார்க் பிரவுன்ல நீங்க வாங்கி வேர் பண்ணலாம். இல்ல இதே பண்ணாலும் அழகா இருக்கும். சோ அது அவங்கவுங்க ஏஜ் குரூப் தகுந்த மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். சூப்பரா இருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பாக்குறது பியூட்டிஃபுல்லான ஒரு சில்க் சாரி டைப்ல ஒரு சாரி தான். அதுவும் பாத்தீங்கன்னா பிரவுன் வித் டார்க் ப்ளூல கிராண்டான ஒரு சாரிங்க. அட்டகாசமா இருக்கு. சோ இதுவும் பாத்தீங்கன்னா 50% ஆஃப்ல 572க்கு கொடுக்குறாங்க. வெறும் 572 ரூபாய் மட்டும்தான் 50% ஆஃப்ல கொடுக்குறாங்க. நல்ல ப்ளூ, நல்லா டார்க் ப்ளூல உங்களுக்கு பல்லு வரும். பாடி ஃபுல்லா டார்க் மரூன்ல இந்த மாதிரி ஜரி பேட்டர்ன். ஜரி பேட்டர்னே ரொம்ப யுனிக்கா இருக்கு பாருங்களேன். செம்ம அழகா இருக்குல்ல. ஒரு பனாரசி டைப்ல இருக்குங்க. செம்ம பியூட்டிஃபுல்லான ஒரு சாரி. நல்ல ஒரு பார்ட்டி வேர் ஒரு வெட்டிங் வேர் அப்படின்னு கூட சொல்லலாம். செம்ம அழகா இருக்கு. இந்த மாதிரி நிறைய சாரீஸ் ரொம்ப ரொம்ப கம்மியான பிரைஸ்ல 50% ஆஃபர்ல இருக்குங்க. ஆக்சுவலா இந்த சாரீஸ் எல்லாம் நீங்க சாரியை கட்ட விரும்பலன்னா கூட நீங்க எடுத்துட்டு போய் உங்க குழந்தைங்களுக்கு ஒரு பட்டு பாவாடை இல்ல ஹாஃப் சாரி பட்டு பாவாடை இந்த மாதிரி அழகா ஏதாவது ஒரு யூனிக்கா தைக்கலாம். இல்ல இப்ப ஃபுல் ஃப்ராக் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பனாரசி டைப்ல நிறைய வந்திருக்கு இல்லையா, அதுக்கு கூட நீங்க யூஸ் பண்ணலாம். ஏன்னா அதுக்கெல்லாம் ஃபேப்ரிக் உங்களுக்கு நிறைய ஃபேப்ரிக் வேணும். சோ ஒரு சாரி எடுத்தா கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப தாராளமா பத்தும். அதுவும் நல்லா ஒரு 500 குள்ளேயே உங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னா நிஜமாவே சூப்பர் தானே.
அடுத்து நம்ம பாக்குறது அழகா ஒரு சாஃப்ட் காட்டன் பேஸ்ல ஒரு சாரி. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 1098, 50% ஆஃபர்ல. ஆக்சுவலா இதோட ஒரிஜினல் பிரைஸ் பாத்தீங்கன்னா 2000க்கு மேல வரும். பட் இவங்க வந்து 50% ஆஃபர்ல 1058க்கு கொடுக்குறாங்க. செம்ம அழகா இருந்ததுங்க கலர் காம்பினேஷன். நீங்களே பாருங்களேன், நல்லா அழகா டார்க் கிரீன்ல உங்களுக்கு ஒரு காப்பர்ல உங்களுக்கு டபுள் சைட் பார்டர், அது அந்த காப்பர்ல உங்களுக்கு பல்லு கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலா காப்பர் வந்து ஒரு மாதிரி ஆன்டிக் டைப்ல இருந்துச்சு. பாக்கிறதுக்கு ரொம்ப யூனிக்கா ரொம்ப ரிச் அண்ட் ராயலா தெரிஞ்சுதுங்க இந்த சாரி. அந்த சாரியோட கான்ட்ராஸ்டா அந்த காப்பர் கலர் ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சது பர்சனலா அந்த சாரி. ரொம்ப அழகா இருக்கு. நல்ல சாஃப்ட் காட்டனுங்க. ஸோ பாக்கிறதுக்கு ஒரு காட்டன் பிளஸ் சில்க் ரெண்டும் மிக்ஸ் பண்ண மாதிரி ஒரு டைப்ல ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பாக்குறது பியூட்டிஃபுல்லான ஸ்கை ப்ளூ ஆர் கிரீன்னு கூட சொல்லாங்க. அழகா அதுல உங்களுக்கு ஒரு மாதிரி ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன் போட்டிருந்துச்சு. பார்டர் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஆன்டிக்ல கோல்டு பார்டர் மாதிரி போட்டிருக்காங்க. ரொம்ப அழகா இருந்ததுங்க. ரொம்ப ரிச்சா இருந்தது சாரி. பாடி ஃபுல்லாவே ஒரு மாதிரி டைமண்ட் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. பல்லுவும் பாத்தீங்கன்னா ஒரு டைமண்ட் பேட்டர்ன் தான். ஆனா பார்டர் மட்டும் பாத்தீங்கன்னா ஆன்டிக்ல கோல்டு ஆன்டிக்ல பார்டர் கொடுத்துருக்காங்க. செம்ம அழகா இருக்கு இந்த சாரி. ஆக்சுவலா இது பாத்தீங்கன்னா டசர் லினன் சாரின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த டைப் ஆஃப் சாரி தாங்க. எனக்கு பர்சனலா ரொம்ப பிடிச்சது. ஏன்னா ரொம்ப வெயிட்லெஸ்ஸா ரொம்ப நீட்டா இருந்துக்கும் வேர் பண்ணா. கலருமே ஒரு மைல்டு ஷேட்ல ரொம்ப ரிச் அண்ட் ராயலா இருந்துச்சு. அடுத்து நீங்க பாக்குறது ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு காட்டன், பியோர் காட்டன் சாரீங்க. ஒயிட்ல பாத்தீங்கன்னா மல்டி கலர்ல ஃபிளாரல் ஒர்க் பிளஸ் இதுதான் உங்களுக்கு பல்லுவா வரும். எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க, சான்ஸே இல்லைங்க. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 1148ங்க, 50% ஆஃபர்ல. இது வந்து உங்களுக்கு பிளவுஸா வரும். பிளவுஸும் உங்களுக்கு நல்லா டார்க் ப்ளூ, பெப்சி ப்ளூன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி வயலட்டிஷ் ப்ளூ. ஆக்சுவலா அதுல பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி லைன்ல எம்ப்ராய்டரி லைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுதான் உங்களுக்கு பிளவுஸா வரும். ஸோ நல்ல இந்த ஒயிட்டுக்கு கான்ட்ராஸ்டா ப்ளூல பிளவுஸ் ஸ்டிச் பண்ணி போட்டீங்கன்னா நல்லா வைப்ரண்டா இருக்கும். ஸோ நல்லா வைப்ரண்டான கலெக்ஷன் பிடிக்கும் அப்படின்னா இந்த சாரி நீங்க சூஸ் பண்ணலாம். செம்மையா இருக்கு. அடுத்தது வைப்ரண்டான சில்லி ரெட்ல அட்டகாசமான ஒரு ஃபிளாரல் ஒர்க் சாரி. இந்த சாரியும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. அதோட மெட்டீரியல் குவாலிட்டியே பாத்தீங்கன்னா நல்ல ஒரு காட்டன்ல செம்ம சூப்பரா இருந்தது. ஒரு சாஃப்ட் காட்டன்ல பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு சில்லி ரெட். இதோட பிரைஸும் பாத்தீங்கன்னா 1148ங்க. நான் சொன்ன மாதிரி இது பியோர் காட்டன் சாரி, அது சாஃப்ட் காட்டன். அதனாலதான் பாத்தீங்கன்னா இந்த பிரைஸ். இது 50% ஆஃபர்ல தான் பாத்தீங்கன்னா நான் சொல்லிட்டு இருக்கேன் 1148. அதுவே நீங்க வந்து ஃபுல் பிரைஸ் கொடுத்து வாங்கும் போது இன்னும் ஜாஸ்தி ஆகும். ஸோ ரொம்ப அழகா இருந்தது சாரி. முக்கியமா வேர் பண்ண கண்டிப்பா காட்டன் சாரி ரொம்ப நல்லா இருக்கும். எல்லா சீசனுக்கும் ஒரு சூட்டபிளான ஒரு ஃபேப்ரிக். ஸோ ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ பல்லு அண்ட் பிளவுஸ் பாத்தீங்கன்னா பிளெயினா வரும். ஏன்னா பாடி ஃபுல்லா உங்களுக்கு ஃபிளாரல் பிரிண்ட் இருக்கிறதுனால பிளவுஸ் அண்ட் பல்லு உங்களுக்கு பிளெயினா வரும். 1148 இதோட பிரைஸ் ரேஞ்சுங்க.
அடுத்து நம்ம பார்க்க போறது இந்த சாரி தாங்க. இது நல்ல ஒரு பீட்ரூட் பிங்க்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு மஸ்டர்ட் ஆர் எல்லோ கலர்ல த்ரெட் ஒர்க் பண்ணிருக்காங்க. பாடி ஃபுல்லாவே உங்களுக்கு த்ரெட் ஒர்க். இது பிரிண்ட் கிடையாதுங்க. காட்டன்ல பாத்தீங்கன்னா த்ரெட் ஒர்க் பண்ண மாதிரி ஒரு மணிப்புரி டைப் இருக்கும்ல, அந்த டைப் ஆஃப் சாரீங்க இது. ரொம்ப ரொம்ப அழகா இருந்தது. நான் ஃபர்ஸ்ட் போனோன்னா இந்த சாரி தான் ஆக்சுவலா எடுத்தேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு பாக்கிறதுக்கு. முக்கியமா அந்த கலர் ரொம்ப அழகா இருந்தது. இந்த பீட்ரூட் பிங்க் வந்து அதுக்கு வந்து கான்ட்ராஸ்டா அந்த எல்லோ கொடுத்துருக்கிறதுல ரொம்ப அழகா இருந்துச்சு. ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு சாரி, நல்ல வெயிட்லெஸ்ஸான கலெக்ஷனும் கூட சூப்பரா இருந்ததுங்க கலர் காம்பினேஷன். அடுத்தது இந்த கிரீன் பாருங்களேன், ரொம்ப ரிச்சான ஒரு கிரீன் கலருங்க. இதுவும் சூப்பரா இருந்தது. ஸோ இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 1148 வருதுங்க. செம்ம அழகா இருக்குங்க. ஒரு மின்ட் கிரீன்ல பாத்தீங்கன்னா அழகா ஃபிளாரல் ஒர்க் மல்டி கலர்ல கொடுத்துருக்காங்க. அட்டகாசமா இருக்குங்க சாரி, சான்ஸே இல்ல. ஸோ இதெல்லாம் நல்ல ரிச்சான ராயலான கலெக்ஷனுங்க. ஸோ கண்டிப்பா தாராளமா நம்ம வாங்கலாம் 50% ஆஃபர்ல. ஆக்சுவலா இந்த சாரி பாத்தீங்கன்னா ஒரு ஹாஃப் அண்ட் ஹாஃப் சாரீங்க. மேல பார்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளெயினா வரும். அப்புறம் நம்ம நீஸ்ல இருந்து, அதாவது முட்டில இருந்து கீழே வரைக்கும் உங்களுக்கு நல்லா அழகான டிசைன் வரும். ஸோ இதெல்லாம் பாருங்க, பிளெயினா ஒரு மாதிரி மைல்டா அதுல ஒரு லைட் ஒர்க் இருக்கு. பட் அந்த நீக்கு கீழேயும் பல்லுவும் பாத்தீங்கன்னா நல்லா கிராண்டா ஃபிளாரல் ஒர்க்ல கொடுத்துருக்காங்க. அடுத்தது இந்த சாரி, இதுவும் நல்லா வைப்ரண்டான ரெட்டுங்க. பார்டர் பாத்தீங்கன்னா கோல்டு. அது எவ்வளோ பெரிய பார்டர் பாருங்களேன், ஒரு ஸ்லீவே தைச்சிடலாம் அந்த அளவுக்கு பெருசா இருக்கு. ஸோ இதோட பிரைஸ் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு, ஸோ இந்த சாரியோட பிரைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 1000 ருபீஸ் ஒரிஜினல் பிரைஸுங்க. பட் 50% ஆஃபர்ல உங்களுக்கு 500 ரூபாய்க்கு இந்த சாரி நீங்க வாங்கிக்கலாம். 500 ரூபாய்க்கு எத்தனை அழகா இருக்கு பாருங்க. முக்கியமா அந்த பார்டர் எவ்வளவு பெரிய பார்டர் பாத்தீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி ஒரு ஸ்லீவே நம்ம வச்சிடலாம். அவ்வளவு அழகா இருந்தது சாரி பாக்கிறதுக்கு. ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலெக்ஷனுங்க, சான்ஸே இல்ல. டபுள் சைட்ல ஒரு சைட் சின்ன பார்டர், ஒரு சைட் பாத்தீங்கன்னா பெரிய பார்டருங்க. செம்ம சூப்பரா இருந்துச்சு. ஸோ அடுத்தது இந்த சாரி பாருங்களேன், கிரேல கோல்டு பார்டர் வித் உங்களுக்கு நிறைய எம்ப்ராய்டரி ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பரா இருந்ததுங்க. இதுவும் பாத்தீங்கன்னா ஒரு காட்டன் பேஸ்டு சாரி தான், ஒரு டசர் டைப்ல இருந்தது. 1032 இதோட பிரைஸ் ரேஞ்சுங்க. 50% ஆஃபர்ல ரொம்ப நல்லா இருக்கு சாரி. ரொம்ப டீசென்டான ஒரு கலெக்ஷன். அதுலயும் பாத்தீங்கன்னா நிறைய எம்ப்ராய்டரி போட்டிருந்தாங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. டபுள் சைட் பார்டர் பாத்தீங்கன்னா ஒரு சைட் சின்ன பார்டர் கொடுத்து ஒரு சைட் பெரிய பார்டரா கொடுத்துருக்காங்க. ஸோ வேர் பண்ணா வேற லெவல்ல இருக்குங்க. நல்லா ரிச்சான ஒரு கலெக்ஷன், அவ்வளவு அழகா இருந்தது பாக்குறதுக்கு. ஸோ இதோட பல்லு பாருங்களேன், செம்ம பியூட்டிஃபுல்லான கோல்டன் பல்லுங்க. இதுதாங்க பல்லு, ஃபுல்லா கோல்டன் ஜரியில செம்ம அழகான ஒரு சாரீங்க. ஒரு டிஷ்யூ டைப் ஆஃப் சாரி. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இப்பதான் எனக்கு ஞாபகம் வருது, டிஷ்யூ டைப் ஆஃப் சாரீங்க. செம்மையா இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி வைப்ரண்டான கலெக்ஷன் நிறைய இருக்குங்க. கண்டிப்பா நீங்க வந்து chennai Silk visit பண்ணி பாருங்க. இந்த 50% ஆஃபர்லாம் சீக்கிரமா மூவ் ஆயிடும். எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.
ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பியூட்டிஃபுல்லான baby pink saree with floral work, double side border பார்த்தீங்கன்னா ஒரு காப்பர் saree. 438 மட்டும்தாங்க சாரியோட பிரைஸ். பை ஒன் கெட் ஒன்ல உங்களுக்கு 438க்கு ஒரு சாரி வாங்கிக்கலாம் நீங்க. ரொம்ப அழகா இருக்கு பாக்கிறதுக்கு. இது காட்டன் சாரீங்க, நல்லா பியோர் காட்டன் சாரி, முக்கியமா சாஃப்ட் காட்டன் சாரி. ஸோ ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் நீங்க பாக்குறது பியூட்டிஃபுல்லான நல்ல dark red with chilli red பார்டரோட அட்டகாசமான ஒரு காட்டன் சாரீங்க. 382 ரூபா மட்டும்தான். 382 ரூபாய்க்கு சான்ஸே இல்லை. இந்த சாரி கண்டிப்பா நீங்க வெளியே வாங்க முடியாது. அவ்வளவு அழகா இருந்தது சாரி, சான்ஸே இல்லை பாருங்க. அது பாடி ஃபுல்லா உங்களுக்கு ஒரு மாதிரி பிங்க் சரியில ஒர்க் பண்ணிருக்காங்க. செம்மையா இருக்குங்க, சான்ஸே இல்லை. அதை விட அதோட பல்லு பாருங்களேன் எவ்வளவு அழகா இருக்குன்னு. ஃபுல்லா ஜரி ஒர்க்ல அட்டகாசமான சாரீங்க. நானே எதிர்பார்க்கல அவ்வளவு அழகா இருந்துச்சு, இவ்வளவு சூப்பரா இருக்கும்னு. சிம்பிளா இருக்கும்னு நினைச்சேன், பட் கிராண்டா இருக்குங்க. இதெல்லாம் தாராளமா நீங்க ஒரு வெட்டிங்கே வேர் பண்ணிட்டு போலாம், அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. ஸோ ஜஸ்ட் ஒரு கிளிம்ஸ் அப்படியே ஒரு சாரீஸ் எல்லாம் பாருங்களேன். எல்லாமே சூப்பர் சூப்பரான கலெக்ஷன் நிறைய இருக்குங்க. அடுத்தது இது பாருங்க, நல்ல ரெட்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு மஸ்டர்ட் ஆர் எல்லோல உங்களுக்கு பார்டர், ஒரு சைட் பெரிய பார்டர் கொடுத்துருக்காங்க, ஒரு சைட் மீடியம் பார்டர் கொடுத்துருக்காங்க. இது ஒரு சில்க் சாரி தாங்க. ஆல்மோஸ்ட் ஒரு பனாரசி டைப் சில்க் சாரி தான். 1345 இதோட ஒரிஜினல் பிரைஸுங்க. இதுல இருந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட் வரும். டிஸ்கவுண்டோட இல்லாம வாங்கினாவே இந்த சாரி நிஜமாவே சூப்பருங்க. அதுல டிஸ்கவுண்டோடனா யோசிச்சு பாருங்களேன், சான்ஸே இல்ல. அடுத்தது பாத்தீங்கன்னா நல்லா ஃபேண்டா கலர் வித் கிரீன். அந்த கிரீன் பார்டர் பாருங்க எவ்வளவு பெருசு இருக்கு. சோ இதுவும் பாத்தீங்கன்னா 50% டிஸ்கவுண்ட்டுக்கான சாரி தாங்க. அடுத்து இந்த ஃபேண்டா வித் கிரீன் பாருங்களேன், அதுவும் நம்ம முன்னாடி பார்த்த ரெட் மாதிரி பெரிய பார்டர் கொடுத்திருக்காங்க. செம்ம பியூட்டிஃபுல்லான சாரீங்க. இது எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 50% ஆஃபர்ல கொடுக்குறாங்க. அடுத்தது இந்த சாரியும் பாத்தீங்கன்னா நல்ல அழகான காட்டன்ல த்ரெட் ஒர்க், கோல்டன் த்ரெட் ஒர்க்ல பண்ண மாதிரி ஒரு சாரீங்க, சூப்பரா இருக்கு. இதுவும் பாத்தீங்கன்னா 50% ஆஃபர்ல கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம chennai Silkல 50% ஆஃபர்ல வச்சிருக்காங்க. கண்டிப்பா அவைல் பண்ணுங்க. எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் நீங்க அவைல் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. ஹோப் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா எனக்கு லைக்ஸ் கொடுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிட்டு ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணீங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். Thanks for வாட்சிங். See you next video. Bye bye.